வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து எடுத்துக் கூறி சிறப்புரை ஆற்றினார். சென்னை திருவொற்றியூரில் நடைபெற்ற திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். இக்கூட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் இரா சிவபிரகாசம் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மத்திய அமைச்சரும் வடக்கு மண்டல இணை பொதுச் செயலாளருமான ஏ.கே. மூர்த்தி கலந்து கொண்டு கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்தும், உள்ளாட்சி மன்றம் மற்றும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது எப்படி, வாக்குச்சாவடி வாரியாக பூத் கமிட்டி அமைப்பது, மருத்துவர் ராமதாஸ் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோரின் கரத்தை வலுப்படுத்தும் வகையில் பகுதி வாரியாக புதிய உறுப்பினர் சேர்ப்பது உள்ளிட்ட கட்சி வளர்ச்சிப் பணிகள் குறித்து எடுத்துக் கூறி சிறப்புரை ஆற்றினார். இதனைத் தொடர்ந்து கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட மாதவரம் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கான தலைவர், செயலாளர் மற்றும் மகளிர் சங்க நிர்வாகிகளுக்கான பதவியினை பெற விரும்புபவர்கள் விருப்ப மனுவை ஏ.கே. மூர்த்தியை பெற்றுக்கொண்டார். முன்னதாக மூத்த கட்சி முன்னோடிகளுக்கு ஏ.கே. மூர்த்தி சால்வை அணிவித்து கௌரவித்தார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மாநில இளைஞர் சங்க செயலாளர் பி.வி. செந்தில், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் பி.எஸ். சபாபதி, முன்னாள் கொளத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் இரா துரைராஜ், மகளிர் அணி செயலாளர் வழக்கறிஞர் ரா வசந்தகுமாரி, அமைப்பு தலைவர் பூபாலன், அமைப்பு செயலாளர் சண்முகம், வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சரவணரூபன், மாநில செயற்குழு உறுப்பினர் அப்பு கவுண்டர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் கிழக்கு பகுதி செயலாளர் சின்னதுரை நன்றி கூறினார்.
காலேஜ் போனா வர கொஸ்டின் கொடுத்துருவாங்க. கரெக்டா உங்களுக்கு முன்னாடியே கொடுக்குறேன். இந்த கொஸ்டின் பேப்பர் முன்னாடியே கொடுக்குறேன். எத்தனை வாக்குச்சாவடி, எவ்வளவு வாக்காளர், எத்தனை ஆண்டுகள் பணியாற்றினேன்.
நம்முடைய கட்சி முன்னோடி பழனி அவர்களுக்கு அவர்கள் மனுக்களை அறிவிக்கிறார். இதற்கு முன்பு முன்னாள் மாதவரம் நகர்மன்ற தலைவர் அண்ணன் சண்முகம் அவர்கள் விண்ணப்பத்திருந்தார்.